And director, காலேஜில் நீங்க அவர் ஃபர்ஸ்ட் வந்து பேசுனதை பார்த்தீங்கன்னா மாகாப்பாவை தாண்டி ஆங்கர் பண்ற மாதிரி பேசிட்டு இருந்தாரு. நானே பயந்துட்டேன் என்ன இது அப்படின்னு. அவர் வந்து இந்தியா பாகிஸ்தான் படம் பண்ணிருக்காரு, அந்த படத்தினோட டைரக்டர். ஆமா ஆமா, இப்ப வந்து ரஷ்யா உக்ரைன் பண்ணலான்னு இருந்தாரு, அதுக்குள்ள நான் கூட்டின்னு வந்துட்டோம். லவ் ஒரு காமெடி படம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவருடைய பிரதர் ஓம் ரொம்ப நல்லா பண்ணிருக்காரு கேமரா ஒர்க். அண்ட் தம்பி ராமையா சார், நீங்க தூரத்துல இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்காத ப்ரொஃபசர் மாதிரியே இருப்பாரு, கிட்ட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச ப்ரொஃபசர் மாதிரி இருப்பாரு. அந்த அளவுக்கு நவரசமும் கலந்த ஒரு அற்புதமான நடிகர். ஸோ அவரு என்னோட அண்ணன் தான் சொல்லணும். அவர் இந்த படத்துல ரொம்ப சூப்பர் ரோல் பண்ணியிருக்காரு. இதுக்கப்புறம் தம்பி ராமையா எல்லாம் இந்த படத்துக்கு அப்புறம் தமாஸ் ராமையா தான் கூப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு காமெடி பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த படத்தினுடைய ஹீரோயின் பயங்கரமான டான்சர் அவங்க. எப்படியும் இந்த ஈவெண்ட் முடியறதுக்குள்ள ஒரு டான்ஸ் ஆடி காமிச்சு தான் போவாங்க. அதனால உங்களுக்கு ஒரு ட்ரீட் இருக்கு, கவலைப்பட வேண்டாம். அப்புறம் லிரிக்கிஸ்ட் இந்த படத்துல எழுதியிருக்காங்க. அப்புறம் இந்த ஈவெண்ட்டை பண்ணிட்டு இருக்கிற மாகாப்பா, என்ன மாகாப்பா மேக்கப்பா. ஸோ மாகாப்பா பாத்தீங்கன்னா விஜய் டிவியோட ஒரு மிஷ்கின், கண்ணாடி இல்லாம இருக்க மாட்டான் தம்பி, இப்பதான் கண்ணாடி காட்டிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். ஸோ உங்க எல்லாரும் முன்னாடியும் இந்த சாங்கை ரிலீஸ் பண்றதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இந்த ஒரு அற்புதமான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த காலேஜ் ப்ரொஃபசர் ஈவெண்ட்ஸ் எல்லாருக்குமே என்னுடைய நன்றி. இப்போ மைக் கொடுத்தாருல, அவர் தான் நிக்கில் முருகன், அவர் தான் பிஆர்ஓ. அவர் என்ன சொல்றாரோ அதான் நாங்க செய்யணும். இங்க வந்து கை காட்டுங்கன்னா நாங்க கை காட்டணும், மைக் கொடுத்தா பேசணும். அப்புறம் இங்க ஒரு லைட் ஒன் போட்டார்ல, அவருக்கு ரொம்ப நன்றிப்பா. இவ்வளவு நேரம் ஃபேஸே தெரியாம ரொம்ப இருட்டா இருந்துச்சு, இப்பதான் சும்மா பல்லி மிட்டாய் செதற விட்டா மாதிரி கலர் கலரா இந்த சைடு. அதை பார்த்து நம்ம எல்லாம் சந்தோஷப்பட்டுக்கலாம். ஓகே, ரீசார்ஜ் அதுக்கேத்த மாதிரி ஃபுல் சார்ஜ்ல இருக்கிறீங்க போல. அதுல நிறைய பேரை பார்த்தா தெரியுது ஃபுல் சார்ஜ் அப்படின்றது. இந்த சைட்ல நிறைய சார்ஜ் ஆயிருக்கு. வெரி குட், ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்னுடைய படத்துடைய சாங்கை இங்க உங்க முன்னாடி ரிலீஸ் பண்றதுல. இமான் சார் பாத்தீங்கல்ல, செகண்ட் இயர் காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரி வந்திருக்காரு. எனக்கு தெரிஞ்சு அரியர் எதனா எழுத போறாரா என்னன்னு தெரியல. என்ன சார் M1 M2 என்ன அரியர் சார் இது? ஸோ அந்த லெவல்ல வந்திருக்காங்க. அவர் தான் எப்படி மலையை ஹனுமன் தூக்கி பிடிக்கிற மாதிரி இந்த படத்தை இமான் தான் அப்படி தூக்கி பிடிச்சிருக்காரு. ஸோ சாங்ல இருந்து ரீரெக்கார்டிங்ல இருந்து எல்லாமே அவ்வளோ நல்லா பண்ணியிருக்காரு. ஸோ அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி சார். அப்புறம் இந்த படத்தினுடைய ப்ரொடியூசர் அவர் இங்க நம்ம அன்பு செழியன் சார், கோபுரம் பிலிம்ஸ், அவர் இங்க இன்னும் வர முடியல. பட் அவருடைய டாட்டர் வந்திருக்காங்க, சுஷ்மிதா அன்பு செழியன். ஸோ அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஸோ ஒரு ப்ரொடியூசர் வந்து நல்ல படம் எடுத்துடலாம், நல்லா நடிச்சிடலாம், அதை கொண்டு போய் கரெக்டா சேர்க்கறது ப்ரொடியூசரோட கையில இருக்கு. ஃபர்ஸ்ட் சாங்கே உங்க முன்னாடி இவ்வளவு பேர் முன்னாடி ஒரு காலேஜ் ஈவெண்ட்ல பண்ணிருக்காங்க. ஸோ சரியான ரூட்ல அவங்க படத்தை திருப்பி ரீச் பண்ணுவாங்கன்றதுக்கு இதுவே ஒரு எக்ஸாம்பிள். ஸோ அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி.